சோசிடம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வேதத்தை தியானிக்கிறதை குறித்து பார்க்குறோம். இன்றைக்கி ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். இங்கேயும் ஒரு சாப்பாட்டை பற்றி தேவன் சொல்கிறாரு. அதே போல் இந்த இதுக்கு முன்னாடி என்ன தேவன் தெரியுமா சொல்லியிருப்பார்? ஃபிஃப்டீன்த்தில் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். இதுக்கு முன்பாக ஒன்றாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கறது போலவே ஆண்டு கொள்ளுங்க, கீழ்ப்படிங்கள், ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உணவை குறித்து தேவன் பேசுகிறாரு. அதே போல் இங்கேயும் நீ பண்படுத்தி காத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாப்பாட்டை பற்றி தான் தேவன் பேசுகிறார். ரெண்டுலேயுமே ஒரே காரியம்தான். அங்கே மிருகங்கள், மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் நீ கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்னு சொல்லி உயிருள்ள எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுக்குறாரு. இங்கே மண் தோட்டத்தை, ஒரு தோட்டத்தையே உருவாக்கி தான் அவன்கிட்ட கொடுக்குறாரு. நம்ம வந்து ஒரு நிலத்தை வாங்கி புதுசாக தோட்டம் உருவாக்குவோம் நம்ம. ஆனால் அப்படி இல்லை, தேவன் ஏற்கனவே ஒரு தோட்டத்தை அவன்கிட்ட கொடுத்து நீ என்ன செய்ய, இந்த பண்படுத்திக்கோ காத்துக்கொள்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்குள்ளே நான் ஒரு செடியை வளர்த்து வச்சுருக்கேன், ஒரு மரத்தை வளர்த்து வச்சுருக்கேன். அந்த மரம் எப்படிப்பட்டதுன்னா நன்மையும் தீமையும், நன்மை எது தீமை எதுன்னு கற்றுக் கொடுக்குற மரம். அதை மட்டும் நீ சாப்பிடாத, சாப்பிட்டா செத்துருவ அப்படிங்கிற. ஆதாமுக்கு அவன் பிறந்து அவனை தேவன் உருவாக்கினதுல நாளிலிருந்து அவனுக்கு தீமைனா என்னன்னு தெரியாது. நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுப்போம்னா, ஒரு தீமை நடக்கும்போது தான் ஓஹோ இது எவ்வளோ மோசமாக இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் நல்லா இருந்தேனே அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த நன்மை தீமைங்கிற வார்த்தைக்கு ஆதாமுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்குமானா எனக்கு தெரியலை. ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறாரு, நீ அதை மட்டும் சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்தையே அவன் கையில் கொடுக்குறாரு. நீ அந்த தோட்டத்தை பண்படுத்திக்கணும். அப்போது ஆதாமுக்கு நம்மளை எந்த இடத்துல வச்சிருக்கிறாரு, நம்ம எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், நம்மளை சுற்றி எல்லாமே இருக்குது, நமக்கு ஒரு குறைவில்லை, இதன் மத்தியில் இதை ஒன்று தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த அந்த உயர்வான சிந்தனை இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் நமக்கு நமக்கு தெரியும். ஆதாமுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆனால் நமக்கு தெரியும். நமக்கு நன்மை தீமைன்னா என்னன்னு தெரியும், நம்மளை தேவன் எப்படி வச்சிருக்கிறாருன்னு தெரியும், நம்மளை சுற்றி தேவன் என்னெல்லாம் கொடுத்துருக்கிறாருன்னு தெரியும், நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். ரட்சிக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை நம்ம பெற்று கொண்டு இருக்கிறோன்னு நமக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே சபையாகிய தேவ பிரசன்னமாகிய ஏதேன் தோட்டத்துக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். தேவன் இதில் என்ன என்ன சொல்கிறார், நீ நன்மை தீமை அறியத்தக்க கனியை மட்டும் சாப்பிடாத அப்படிங்கிறார். அப்போ நம்ம இருக்கிறது தோட்டம் அப்படின்னா, இந்த தோட்டத்தை நமக்கு கொடுத்தவர் தேவன் அப்படின்னா, இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் அப்படிங்கிறது மனுஷன் மூலமாக நமக்கு கிடைக்கிற நன்மை தீமையான ஆலோசனைகள். இதை மட்டும் நீ புசிக்காத அப்படின்னு தேவன் வந்து சொல்றார்.
அதுக்காக மனுஷங்கக்கிட்டே போகக்கூடாதான்னா அப்படி இல்லை. ஏன் போதகர் கூட ஒரு மனுஷன்தான். ஆனால் அவர் மனுஷனாக நம்ம பார்க்கல, அவர் மூலமாக தேவன் நம்மளோடு பேசுகிறார். அவருக்குள்ளே இருந்து ஆவியானவர் நம்மளோடு பேசுகிறார். இது என்ன சொல்ல தேவன் வந்து நம்மக்கிட்ட விரும்புகிறார் அப்படின்னா, நம்ம லைஃப்பில் எல்லா காலகட்டத்திலும் ஒரு டெசிஷன் எடுக்கணும். எல்லா காலகட்டத்திலும் நமக்கு ஒரு பிரச்சனை வரும். எல்லாவற்றுக்கும் நமக்கு ஒரு தெளிவு வேணும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட் அட்வைஸ். அப்படி வரும்போது நீ என்ன நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா, நம்மளுடைய முதல் சிந்தனையில் ஒரு மனுஷன் வந்து அந்த மனுஷனுடைய ஆலோசனையை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நம்ம முதல்ல இந்த பிரச்சனையோ இந்த ஆலோசனையோ இந்த ஒரு டெசிஷனோ எடுக்கணும்னா நம்ம முதல்ல போக வேண்டியது தேவன்கிட்ட. நம்ம அந்த ஏதேன் தோட்டம் நம்ம தேவன் கொடுத்தார் இல்லையா, அந்த ஏதேன் தோட்டத்தில் தேவன் தினமும் உலாவி நம்மளை பார்க்க வருவார். அப்போ அவர்கிட்ட தான் என்ன செய்யணும், நம்ம இந்த நன்மையோ தீமையோ இந்த ஆலோசனை எல்லாவற்றையும் தேவன்கிட்ட கேட்கணும். ஒன்ஸ் நம்ம தேவன்கிட்ட கேட்டதுக்கப்புறம் தேவனே நம்மளை சில மனுஷர் மூலமாக நடத்துவார். இப்போ நம்ம தேவன்கிட்டயே கேட்காம நம்ம டே டைரக்டாக மனுஷங்க கிட்ட போனோம்னு வைங்களேன், சில மனுஷங்க கிட்ட சில ஆவிகள் உண்டு. அதாவது இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்னு சொல்லுவாங்கள்ல, இன்ஃப்ளூயன்சஸ், இந்த யூடியூபர் யூடியூபர்ஸ், அந்த இன்ஸ்டாகிராம் பர்சன்ஸ் எல்லாம் இன்ஃப்ளூயன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு. இந்த நடிகர் நடிகைகள்லாம் அவங்க ஒரு காரியத்தை சொன்னால் அதை வந்து அப்படி ஃபாலோ பண்ணுற ஒரு இருதயம், அப்படி ஒரு ஈர்ப்பு, அவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டி நமக்கு க்ரியேட் ஆயிட்டுன்னு வைங்களேன். அப்படிப்பட்ட ஒருத்தட்ட போயிருக்கிறோம் நம்ம. அவர் சொல்கிறதெல்லாம் சரியாக தான் இது வரைக்கும் நடந்திருக்கு, அவர் சொன்னால் சரியாக இருக்கும்னு நம்மளுக்குள்ள ஒரு தாட் வந்துட்டுன்னு வைங்களேன். அப்போ நம்ம என்ன செய்வோம், அதை நெக்ஸ்ட் ஃபேஸாக இம்ப்ளிமெண்டேஷனுக்கு கொண்டு போயிடுவோம். நம்ம கர்த்தர்கிட்ட சரியாக தவறான்னு கேட்க தவறி போயிடுவோம். இங்கே அந்த ஏஜென்ட்டு ஏஜென்ட்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்த எத்தனையோ சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. அவங்களுடைய நீங்கள் அவங்கக்கிட்டலாம் போய் கேட்டிங்கன்னா, இந்த ஏஜென்ட் நல்ல ஏஜென்ட், இவர் மூலமாக நிறைய பேர் போயிருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், நம்பிட்டோம். எங்கள் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இல்லை ஏதோ ஒரு காரியம், அதாவது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருகிறதற்கு ஏதோ ஒரு பாயிண்ட் அவங்க லைஃப்பில் இருந்ததுனால அவங்க செய்தது தவறாக முடிஞ்சிடுச்சு. அப்போது நம்ம நம்ம போ அதாவது ஒரு மனுஷன் கொடுக்குற ஆலோசனை தவறுன்னு நான் சொல்ல வரல. மனுஷன் மூலமாகத்தான் தேவன் நம்மளோட நிறைய காரியங்களை வந்து பேசுகிறார். ஆனால் எதையுமே தேவன்கிட்ட தான் முதல்ல கொண்டு போய் அவர் ஆலோசனையின்படி தான் நடந்தால் தான் நம்ம லைஃப்பில் ப்ராப்ளம் இல்லாமல் போகும். அதை தான் தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு தோட்டத்தையே கொடுத்துருக்குறேன், அந்த தோட்டத்தில் எல்லா கனிகளையும் நீ புசிச்சுக்கோ. அவர் சொல்கிறாரு, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியை நீ புசிச்சுக்கலாம், ஆனால் நான் சொல்கிற அந்த கனியை மட்டும் அந்த கனியை மட்டும் நீ புசிக்கக்கூடாது. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுறுதியாய் இருப்பதே நலம். நாசியில் ஜீ சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த மனுஷனையும் நம்பாத, உன் மனைவியை நம்பாத, உன் பிள்ளையை நம்பாதன்னு கர்த்தர் சொல்கிறாரா? அப்படிலாம் இல்லை. நீ ஒரு மனுஷன் ஆலோசனை கிட்ட போகும்போது ஒரு மனுஷன் தனக்குள்ள இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் கடந்து வந்த ஒரு பாதையை வைத்து தான் உனக்கு ஆலோசனை சொல்லுவான். ஆனால் இதே இது நீ என்கிட்ட கேட்கும்போது இனி உன் வாழ்க்கையில நடக்க போகிறது, இனி உனக்கு நன்மையானதை நான் உனக்கு சொல்வேன். அதே மனுஷங்க கிட்ட நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, ஜெபிக்கிறதுக்கு அப்புறமும் சரி கொடுக்குற ஆலோசனை பார்த்தீங்கன்னா எதை ஃபில்ட்ரு பண்ணி உங்கள் இருதயம் ஏற்றுக்கொள்ளணுங்கிறத தேவனே உங்களுக்குள்ள அந்த வரமுறையை வைத்திருப்பார். அப்போ நமக்குள் நம்மக்கிட்ட தேவன் சொல்கிற, உனக்கு அழகான ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்கிறேன், உனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்துருக்கிறேன், உனக்கு ஒரு நல்ல சம்பாத்தியத்தை கொடுத்துருக்கிறேன், நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறேன், அதை மனுஷங்களுடைய ஆலோசனையின்படி செய்து வம்பாக்காத. ஓ பொம்பளை பிள்ளையா இதை படிக்கவை, ஆம்பளை பிள்ளையா அதை படிக்கவை, வந்து உடம்பு சரியில்லையா அந்த மாதிரி இந்த இந்த பல யூடியூப் சேனலில் பல ரெசிபிஸ் இருக்குது. சளிக்கு இருக்குது, வயிற்று வலிக்கு இருக்குது, இன்டைஜஷனுக்கு இருக்குது, எல்லாவற்றையும் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது இல்லையா? அப்போது நம்ம என்ன செய்யணும்? நான் வந்து இது சாதாரண எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதுக்காக சளி பிடிச்சா கர்த்தாவே எனக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு போய் அப்படின்னு கேட்கலாம். அவ் அந்த அளவுக்கு கிரே அந்த அளவுக்கு கர்த்தர் மேலே பைத்தியமாக இருக்கிற நபர்களும் உண்டு. அந்த பைத்தியத்தனத்தை கூட தேவன் அங்கீகரித்து அதற்கும் பதில் சொல்லத்தான் செய்கிறார். ஆனால் கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுத்துருக்கிறார். அந்த ஞானத்தின்படி நம்ம எல்லா காரியங்களிலும் நம்ம அவர்கிட்ட போய் நிற்கும்போது நம்மளுடைய ஏதேன் தோட்டம் நம்மளை விட்டு போகாமல் இருக்கும். அதுதான் நமக்கு ஆதாமுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஆனால் நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நமக்கு தேவன் கொடுத்த எல்லாமே நம்மளுடைய ஏதேன் தோட்டம் தான். அந்த தோட்டத்தில் இருக்கிற எதையும் இழந்து போகாமல் நாம் அந்த தோட்டத்தில் சமாதானத்தோட கர்த்தருடைய அந்த ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சந்திப்போட அந்த தோட்டத்தில் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நம்ம அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்காம நம்ம தேவன் சமூகத்தில் எப்போதும் அமர்ந்திருந்தோம்னா நம்ம ஏதேன் தோட்டம் சந்தோஷமான நிம்மதியான ஏதேன் தோட்டமாக இருக்கும். God bless you.